ஆலமீன். அல்லாஹுவின் மகத்தான கிருபையினால் ரமலானுடைய ஒவ்வொரு நாட்களையும் நாம் பயனுள்ளதாக பாக்கியமானதாக இன்னும் நிறைய அமல் செய்து கழிக்கிற பெரும் நசீபை அல்லாஹ் நமக்கு தந்தருள்வானாக. அவனை திக்ர் செய்வதற்கும் அவனுக்கு ஷுக்குர் செய்வதற்கும் அழகான அவன் விரும்புகிற நிறைய வணக்கங்கள் செய்வதற்கும் அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் அல்லாஹ் உதவி செய்வானாக. அல்லாஹ் எல்லா வகையிலும் முழுமையான ஆஃபியத்தை ஆரோக்கியத்தை அல்லாஹ் நமக்கு வழங்கி அருள் புரிவானாக. வாழும் காலமெல்லாம் நின்று வணங்குகிற பெரும் நசீபை அல்லாஹ் நமக்கு தந்தருள்வானாக. உடல்நலக் குறைவால் யாரெல்லாம் நிற்க முடியாமல் இருக்கிறார்களோ அவர்களுடைய வாழ்க்கையிலும் அல்லாஹ் முழுமையான ஷிஃபாவை தந்து ஹயாத்துள்ளவரை நின்று வணங்குகிற நசீபை அல்லாஹ் அனைவர்களுக்கும் வழங்கி அருள் புரிவானாக. நம்மிலே நோயாளிகளினுடைய நோயை அல்லாஹ் முழுமையாக ஷிஃபாவாக்கி தருவானாக. கடனாளிகளுடைய கடனை நிறைவேற்றுவதற்கான நல்ல பொருளாதார வசதியை அல்லாஹ் ஏற்படுத்தி தருவானாக. வட்டி போன்ற ஹராமான விஷயங்களில் பொருளாதாரத்தில் மாட்டிக்கொள்வதை விட்டும் அல்லாஹ் அந்த முசீபத்திலிருந்து அல்லாஹ் நம்மையும் நம் சமூகத்தையும் அல்லாஹு தாலா பாதுகாப்பானாக. மருத்துவமனை கஷ்டங்கள், சிரமங்கள், செலவுகள் போன்ற அனைத்து ஆபத்துக்களை விட்டும் நெருக்கடிகளை விட்டும் அல்லாஹ் நம்மையும் நம் குடும்பத்தையும் அல்லாஹ் பாதுகாப்பானாக. இன்று ஓதப்பட்ட இறைவசனங்களுக்கான நிறைவான நல்ல கூலியை அல்லாஹ் நமக்கு வழங்கி அருள் புரிவானாக. குர்ஆனை ஓதினோம், கேட்டோம், தொழுகையில் அல்லாஹ் அந்த நசீபை நமக்கு தந்தான். அல்ஹம்துலில்லா சும்மா அல்ஹம்துலில்லா. அந்த குர்ஆனுடைய வாழ்வை வாழ்வதற்கும் அந்த குர்ஆனுடைய ஷஃபாஅத்தை பெறுவதற்கும் அல்லாஹ் நமக்கு நசீபை தருவானாக. கபரிலேயும் குர்ஆன் நமக்கு துணையாக நமக்கு பலமாக இருக்க அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. நாளை மறுமையில் சொர்க்கம் வரை தொடர்கிற இந்த உறவில் சொர்க்கத்திலேயும் குர்ஆனுடைய உறவை அல்லாஹ் நமக்கு தந்தருள்வானாக. கண்ணியமிக்க முஃமினீன்களே, இன்று ஓதப்பட்ட சூரா சூரத்துல் அம்பியா. அம்பியா என்று சொன்னால் நபிமார்கள் என்று அர்த்தம். நபிமார்கள் என்ற பெயரிலே ஒரு சூரா. தனிப்பட்ட சில சில நபிமார்களுடைய பெயர்களில் தனித்தனி சூறாக்கள் உண்டு. உதாரணமாக அதற்கு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய பெயரில் தனி சூரா உண்டு, யூசுப் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய பெயரில் தனி சூரா உண்டு. அதே மாதிரி சூரா யூனுஸ் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய பெயர்களில் தனி சூறாக்கள் உண்டு. சில சில நபிமார்களுடைய பெயர்களில் தனித்தனி அத்தியாயங்கள் இருந்தாலும் கூட மொத்தமாக குர்ஆன்ல அல் அம்பியா நபிமார்கள் அப்படிங்கிற ஒரு தலைப்பிட்டு ஒரு அல்லாஹ் ஒரு அத்தியாயத்தை அல்லாஹ் தந்திருக்கிறான். இந்த அத்தியாயத்துல பல நபிமார்களுடைய வாழ்க்கை வரலாறுகளில் நடந்த ரொம்ப வளவளன்னா அல்ல, விரிவாலாம் இருக்காது, சுருக்கமாக நறுக்குன்னு என்ன தேவையோ எவ்வளவு தேவையோ அதை அல்லாஹ் அழகாக பதிவு செய்திருப்பான். நபிமார்களுடைய வரலாறுகளை சுமந்திருக்கிற ஒரு சூரா. பெரிய சூரா எல்லாம் கிடையாது, ஒரு ஜுசு இருக்கும், ஒன்றரை ஜுசு இருக்கும் அப்படியெல்லாம் கிடையாது. ஒரு அரை ஜுசு இருக்கும், ஒரு அரை ஜுசு தான் இருக்கும். ஆனால் அந்த அரை ஜுசுல அல்லாஹ் அத்தனை நபிமார்களுடைய வரலாறுகளை அல்லாஹ் குறிப்பிடுகிறான்.
இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய வரலாற்றுல தொடங்கி அதை தொன்று தொட்டு அல்லாஹு தஆலா நூஹ் நபியினுடைய வரலாறு, லூத் நபியினுடைய வரலாறு, சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய வரலாறு, தாவூத் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய வரலாறு, அய்யூப் நபியினுடைய வரலாறு, அதை தொடர்ந்து யூனுஸ் நபியினுடைய வரலாறு, இப்படியே பயணித்து கடைசியாக ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம், யஹ்யா அலைஹிஸ்ஸலாம், நிறைவாக முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். 10 நபிமார்களுடைய வரலாறுகளினுடைய சுருக்கத்தை, தேவையான பகுதியை அல்லாஹ் அழகாக இந்த சூறால குறிப்பிடுகிறான். இந்த சூறாவை நம்ம படிச்சா போதும் 10 நபிமார்களுடைய வாழ்க்கையை உள்வாங்கிடலாம். வாழ்க்கையினுடைய முக்கியமான பகுதியை அல்லாஹ் சொல்றான். அவங்க வாழ்க்கையில கண்ட நெருக்கடிகள் அல்லாஹ் சொல்றான். அவங்க பட்ட கஷ்டத்தை சொல்றான். அந்த கஷ்டத்திலிருந்து அவங்க வெளிவருவதற்கு எதை ஆயுதமாக எடுத்தார்கள் என்று அல்லாஹ் சொல்றான். இதுவெல்லாம் நமக்கு பாடம், நமக்கு பெரிய படிப்பினை. அப்ப நிறைய பாடங்களையும் படிப்பினைகளையும் கொண்டிருக்கிற விசாலமான சூரா இந்த சூரத்துல் அம்பியா. அதுல நபி யூனுஸ் நபியினுடைய வரலாறு, யூனுஸ் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய வரலாற ரெண்டே ரெண்டு வசனத்துல அல்லாஹ் சொல்றான். மற்ற இடங்கள்ல ஆங்காங்கே ஒரு 2 வசனம் 3 வசனம் வேற வேற சூறாக்கள்ல உண்டு என்றாலும் கூட இந்த சூறால 2 வசனம். யூனுஸ் நபி யார்? யூனுஸ் நபி நபிமார்கள்ல ரொம்ப வித்தியாசமான நபி யூனுஸ் நபி. நபிமார்களிலேயே யூனுஸ் நபியினுடைய சமுதாயம் எல்லா நபியை விட வித்தியாசம். நமக்கு யூனுஸ் நபியை பத்தி உடனே கேள்விப்பட்ட ஒன்னே ஒண்ணுதான் தெரியும். என்னன்னா யூனுஸ் கலிமான்னு ஒண்ணு இருக்குது. லா இலாஹ இல்லா அந்த சுபஹானக இன்னி குந்து மினல் ஸாலிமீன். ஒரு பெரிய கலிமாவை இந்த உம்மத்துக்கு தந்தவங்க. அவர் வாழ்ந்தது எப்பன்னா ஈசா நபிக்கு 800 வருஷத்துக்கு முன்னால வாழ்றார். யூனுஸ் நபியினுடைய வாழ்க்கை ஈராக்ல நீனவாங்கிற ஊர்ல பிறந்தவர் அவர். ஈசா நபிக்கு 800 வருஷத்துக்கு முன்னால, கிபி அல்ல கிமு, கிமு 800 வருஷத்துக்கு முன்னால வாழ்ந்த யூனுஸ் நபியினுடைய வரலாற அல்லாஹ் 2 லைன்ல சொல்றான். அந்த நபியும் வித்தியாசமானவர் தான், அந்த நபியினுடைய சமுதாயமும் வித்தியாசமானவங்க. ஒரு நபியை பார்த்து அல்லாஹ் இதுவரைக்கும் குர்ஆன்ல அல்லாஹ் எப்படி சொல்லுவான், என்ன சொல்லுவான்? இந்த நபி மாதிரி வாழுங்க அல்லது இந்த நபி மாதிரி இருக்கணும் அப்படிதான் சொல்லுவான். ஆனா அல்லாஹ் குர்ஆன்ல ரசூலுல்லாஹ் பார்த்து அல்லாஹ் சொல்றான், நபியே வலா தகுன் கசாஹிபில் ஹூத், யூனுஸ் நபி மாதிரி நீங்க ஆகக்கூடாது அப்படிங்கிறான். ரொம்ப வித்தியாசமான, ஆனாலும் நபிதான். நபியை குறைச்சி மதிப்பிட கூடாது. நபிமார்களினுடைய தரப்பட்டியல்னு ஒண்ணு இருக்குது. உலகத்துல எல்லாத்துக்குமே ஒரு தரம் இருக்குது. எல்லா தரமும் ஒன்று கிடையாது, எல்லா மலக்கும் ஒன்று கிடையாது. எத்தனை மலக்கு இருந்தாலும் ஜிப்ரீலுக்கான இடம் எது, மீகாயிலுக்கான இடம் எது? அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம். ஒவ்வொரு மலக்குமார்களுக்கும் மத்தியில தரம் இருக்குது. அல்லாஹ்வுடைய படைப்புல எல்லாத்துக்குமே தரம் இருக்குது. 4 ஏற்றுறீங்கன்னா 7 நாள் செல்லல்லாத சய்யிதுல் ஐயாம், நாட்களுக்கு தலையான நாள் எது? ஜும்மாவுடைய நாள் தான். அப்ப நாள் என்று கொண்டால் கூட தரம் இருக்குது. மாசம் எடுத்துக்கிட்டா எல்லா மாசமும் ஒரே மாசம் கிடையாது. ரமலான் மாதம் அதற்கு தலையான மாசம், அப்படித்தானே? அப்ப அல்லாஹ்ட்ட பொறுத்த வரைக்கும் எல்லாருமே ஒரே நிலையில உள்ளவங்க கிடையாது. எல்லா விஷயத்தையும் அல்லாஹ் ஒரே மாதிரி பார்க்க மாட்டான், ஒரே மாதிரி அல்ல. அல்லாஹ்ட்ட மர்த்தபா இருக்குது, அந்தஸ்து இருக்குது, தரம் இருக்குது. எல்லோருக்கும் ஒவ்வொரு ஆளுக்கும் ஒவ்வொரு தரத்தை அல்லாஹ் வச்சிருக்கிறான். சஹாபிகள், நபிமார்கள், சஹாபாக்கள் எடுத்துக்கங்களேன், எல்லா சஹாபியும் ஒரே தரத்தில் உள்ளவங்க கிடையாது. அபூபக்கர் ரலியல்லாஹுவையும் நீங்க கடைசியில் இருக்கிற சஹாபியும் நீங்க ஒன்னா சேர்க்க முடியாது. உமர் ரலியல்லாஹுவையும் பின்னால் உள்ள சஹாபிகளையும் ஒரே தரத்தில் நீங்க வைக்க முடியாது. உமர் ரலியல்லாஹு அபூபக்கர் ரலியல்லாஹு விட முந்தி நீங்க சொல்ல முடியாது. உஸ்மான் ரலியல்லாஹு உமர் ரலியல்லாஹு விட முந்தின்னு சொல்ல முடியாது. அவங்கவுங்க தரம் அது. அபூபக்கர் ரலியல்லாஹுடைய இடம் முதல் இடம் தான், உமர் ரலியல்லாஹு இடம் அடுத்த இடம் தான். இப்படி சஹாபிகளுடைய வரிசை அப்படியே போகும். இந்த 4 பேர்கள் அபூபக்கர் ரலியல்லாஹு, உமர் ரலியல்லாஹு, உஸ்மான் ரலி அலி, அதுக்கு பின்னால அஷரத்துல் முபஷரா, 10 சொர்க்கத்தை கொண்டு சுபச்செய்தி சொல்லப்பட்ட சஹாபாக்கள். அடுத்த அந்த அந்தஸ்து பத்ருனுடைய 313 சஹாபாக்கள். இப்படியே அந்த அந்தஸ்தினுடைய தரம் போய்கிட்டே இருக்கும். சஹாபிகளுக்கு தரம் இருக்குது, மலக்குமார்களுக்கு மத்தியில் அந்தஸ்துல தரம் இருக்குது. இதே மாதிரி தான் நபிமார்களுக்கும் தரம் இருக்கு. நபிமார்கள்ல 1.25 லட்சம் நபிமார்கள் இருக்கிறாங்க. இவங்க எல்லாருமே ஒரே தரத்துல உள்ளவங்க கிடையாது. இந்த 1.25 லட்சத்துல 313 பேர்கள் நபிமார்களும் ரசூல்மார்களும். ரசூல்மார்கள் வேற, நபிமார்கள் வேற. நம்ம இதை நிறைய பேருக்கு இது விளங்குறது இல்லை. ரசூலுங்கிறது சிறப்பு அந்தஸ்து. அல்லாஹ்ட்ட இருந்து வேதங்களோ சுஹுஃபுகளோ ஏடுகளோ செய்திகளோ கொடுக்கப்பட்டு அவங்க நபியாக அவங்க ரசூல்மார்கள், அவங்க ரசூல்மார்களா இருப்பாங்க. எனவே இந்த 313 பேர்லையும் கூட சிறப்பு அந்தஸ்து உள்ளவங்க 5 பேர் இருக்கிறாங்க. ஆதம் அலைஹிஸ்ஸலாம், நூஹ் அலைஹிஸ்ஸலாம், மூசா அலைஹிஸ்ஸலாம், ஈசா அலைஹிஸ்ஸலாம், முஹம்மது ரசூலுல்லாஹி. இவங்களுக்கு பேர் உலுல் அஸ்ம், சிறப்பு தகுதி வாய்ந்த 5 பேர்கள் அப்படின்னு குர்ஆன்ல அல்லாஹ் தஆலா அந்த 5 பேரை பத்தி சொல்றாங்க. இதே மாதிரி அப்புறம் நபிமார்களுடைய இந்த தர லிஸ்ட்ல கடைசியாக யாருன்னு பார்த்தீங்கன்னா 1,24,000 பேர் இருக்கிறாங்க இல்லையா நபிமார்கள்ல. கடைசி அந்தஸ்து யூனுஸ் நபி, கடைசி அந்தஸ்து. ஆனாலும் நபி தான். ஒரு கடைசி அந்தஸ்து உள்ள நபியினுடைய அந்தஸ்தை முதல் தரத்தில் இருக்கிற சஹாபி ஓவர்டேக் பண்ண முடியாது. அபூபக்கர் ரலியல்லாஹு என்ன செய்ய முடியாது. நபிமார்களுடைய அந்தஸ்து நபிமார்கள் தான். அந்த அந்தஸ்து அவங்களுக்கு எந்த வகையிலும் என்ன செய்யாது. ஆனால் அவங்களுக்குள்ள வித்தியாசம் இருக்கும், அவங்களுக்குள்ள என்ன இருக்கும், ஏற்றத்தாழ்வுகள் இருக்கும். ஆனா ஒரு சஹாபியை அவங்கள ஓவர்டேக் பண்ண முடியுமா? முடியாது. அதே மாதிரி சஹாபிக்கு அந்தஸ்து இருக்குது. வலிமார்களா அவுலியாக்களா இருக்கிறாங்க. இவங்க சஹாபியை ஓவர்டேக் பண்ண முடியுமா? முடியாது. கியாமத்து வரைக்கும் வர யாருமே ஒரு கடைசி அந்தஸ்துல இருக்கிற சஹாபியை விட பெரியவங்க சொல்லிட முடியாது. நான் இவ்வளவு தூரத்துக்கு இதை ஏன் விளக்குறேன்னா, யூனுஸ் நபியை பத்தி தப்பா நம்ம அபிப்பிராயத்துக்கு வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக சொல்றேன். ஆனா அதே சமயத்துல ஏன் அல்லாஹ் இப்படி சொன்னா, அவர்கிட்ட என்ன ஒரு குறை இருந்துச்சு, ஒரு சின்ன தவறு என்ன இருந்துச்சு, அதை ஏன் அவர் அப்படி செஞ்சாரு, எந்த பின்னணியில் அப்படி செஞ்சிட்டாரு, அல்லாஹ் அதை ஏன் இந்த சமுதாயத்துக்கு பாடமா சொல்றான்னா, பொதுவாக எல்லா நபிமார்களையும் ஒரு ஊருக்கு அல்லாஹ் ரசூலா அனுப்புவான், ஒரு ஊருக்கு நபியை அனுப்புவான். அந்த ஊர் மக்கள் ஏத்துக்கிடுவாங்க, ஏத்துக்க மாட்டாங்க, இப்படி எல்லாம் நடக்கும். அது அல்லாஹ் என்ன செய்வான், ஒண்ணு அந்த நபி என்ன செய்வான், ஊரை விட்டு வெளியே போங்கன்னு சொல்லுவான். இப்படி சில நபிமார்கள் என்ன செஞ்சான், அல்லாஹ் என்ன செஞ்சுட்டான், நபியே இந்த ஊருக்காரன் கேட்க மாட்டேங்கான், நீங்க என்ன செய்யுங்க, வேற ஊருக்கு போயிடுங்க அப்படின்னு வேற ஊருக்கு அனுப்புவான் அல்லாஹ் தாலா. இப்படி சில பேர்கள் அனுப்புவான். இன்னும் சில பேர்கள் அல்லாஹ் என்ன சொல்லுவான், நபியே நீங்க வெளியே போயிடுங்க, ஊரை அழிக்க போறேன்றான் அல்லாஹ். நீங்க வெளியே போயிடுங்க, கல்மலையை பொழிஞ்சு அல்லாஹ் அழிச்சிருக்கிறான், பூமியில சொருக வச்சு அல்லாஹ் அழிச்சிருக்கிறான். இது கடந்த காலத்துல இப்படியெல்லாம் நடக்கிறதுக்கு மத்தியில அந்த நபி கடைசி வரைக்கும் எச்சரிக்கை பண்ணுவாரு. அல்லாஹ்வுடைய உத்தரவு வந்த உடனே வெளியே போயிடுவார். இதுதான் நபிமார்களுடைய ஃபார்மட். நபிமார்களை பத்தி விளங்கினா மட்டும்தான் யூனுஸ் நபியை பத்தி நம்ம சரியா விளங்க முடியும். ஆனால் அதே மாதிரி யூனுஸ் அலைஹிஸ்ஸலாத்துக்கு அல்லாஹ் ஒரு ஊர்ல தாவா செய்யுங்க, அந்த ஊர் மக்களுக்கு கலிமா சொல்லி கொடுங்க, போராடுங்க, அந்த ஊர் மக்களுக்கு தீனை எடுத்து சொல்லுங்க அப்படின்னு ஒரு பொறுப்பு கொடுத்திருந்தான். இவரும் பாவம் கஷ்டப்பட்ட வரைக்கும் அந்த ஊர்ல என்ன செஞ்சார் நிறைய. ஆனா அவங்க யாருமே வளமை போல ஏத்துக்கறல, கேலி பண்ணாங்க, மறுத்தாங்க, எல்லாமே பண்ணாங்க. நான் ஷார்ட்டா சொல்றேன், நீங்க படிச்சுக்கோங்க அந்த வரலாறுகளை. ஒரு கட்டத்துக்கு மேல இவன் இனிமே ஏத்துக்க மாட்டாங்கிற ஒரு முடிவுக்கு வந்துட்டார் யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம். அல்லாஹ்ட்ட துவா கேட்டார். அல்லாஹ் தாலா என்ன செஞ்சான், சரி நான் அதாபை இறக்கிறேன் அப்படின்ட்டான். நல்ல கவனிங்க, அல்லாஹ் அதாபை இறக்கிறேன்ட்டான். அல்லாஹ் அதாபை இறக்கிறேன்னு சொன்ன உடனே இவர் என்ன செஞ்சிட்டாருன்னா ஊர் மேல கோவப்பட்டு வெளியே வந்துட்டார். என்ன மிஸ்டேக் பண்ணிட்டாருன்னு சொன்னா, அல்லாஹ்வுடைய உத்தரவுக்கு காத்திருக்கணும். அல்லாஹ் உத்தரவு வராம ஊரை விட்டு வெளியே போகக்கூடாது. இவர் அல்லாஹ் உத்தரவு வராம ஒரே ஒரு மிஸ்டேக் தான் பண்ணார். என்னன்னா, அந்த ஊர்க்காரங்க கடுமையான எதிர்த்தாங்க, ஏத்துக்கறல, கலிமா சொல்லல. கொஞ்சம் சபரோடு இருந்திருக்கணும்னு அல்லாஹ் சொன்னான். என் உத்தரவு வர வரைக்கும் என்ன செஞ்சிருக்கணும், சபரோடு இருக்கு. ஆனா அல்லாஹ் அதாபை இறக்குவன்னு சொல்லிட்டான். பொதுவாக அல்லாஹ்வுக்கு ஒரு இவர் என்ன செஞ்சிட்டாரு, 3 நாள்ல அதாபு வரும், இன்னும் 72 மணி நேரம் டைம் அப்படின்னு டைம் குறிச்சிட்டாங்க. பொதுவாக நபிமார்கள் டைம் குறிச்சிருவாங்க. என்ன சொல்லிடுவாங்க, 24 மணி நேரத்தில் அதாபு வந்துடும் அல்லாஹ் சொல்லிட்டான், 48 மணி நேரத்தில் அதாபு வந்துடும் அல்லாஹ் சொல்லிட்டான். இதுதான் இது வரைக்கும் நடந்திருக்கு. யூனுஸ் நபிக்கு அல்லாஹ் சொன்னா 72 மணி நேரம் டைம் கொடுத்துருங்கன்ட்டாங்க. டைம் கொடுத்துருங்க, அதாபு வரும், இப்படி எல்லாம் சொன்னதுனால இவர் உடனே என்ன செஞ்சிட்டாரு? வெளியே போயிட்டார் ஊரை விட்டு. ஒதன் நூனி இத்தஹப முகாதிபன், ஊர் மேல கோவப்பட்டுக்கிட்டு, ஊர்க்காரங்க மேல கோவப்பட்டுட்டு, அவங்கள வெறுத்துட்டு இவர் வெளியே போயிட்டாரு அப்படின்னு சொல்றாங்கல்ல அந்த வரலாறுல. ஃபதன்ன அல்ல நகதிர அலேஹி, நாம் அவருக்கு நெருக்கடி கொடுக்க மாட்டோம் இவர் நினைச்சுக்கிட்டாரு போல தெரியுது அப்படின்ட்டு கிளம்பி போனார். எங்க போறாரு? ஊரை விட்டு போகணும்னு சொன்னா கடற்கரையில போய் நிக்கிறாரு, கப்பல்ல ஏறுறாரு. வந்த படகுல ஏறிட்டார். கப்பல் பயணிக்குது. கப்பல்ல நிறைய கூட்டம் இருக்குது. இவர் கூட்டத்தோட கூட்டமா கடல் தாண்டி எங்கேயாவது போயிடலான்னு ஏறுறாரு. கடல் நடு கடலுக்கு போன உடனே கப்பல் திடீர்னு ஒரு மாதிரியா ஷேக்காக ஆரம்பிக்குது, அப்படியே மூழ்க ஆரம்பிக்குது. கப்பல்ல இருந்தவங்க சொன்னாங்க, வழமையாக இப்படி நடக்கிறது இல்லை. இந்த கப்பல்ல உள்ள பழக்கம் என்னன்னா, எங்க ஊர் பழக்கம் என்னன்னா, ஏதாவது ஒரு எஜமானன்ட்ட இருந்து தப்பி வந்த அடிமை யாராவது இதுல ஏறி இருந்தா மட்டும்தான் கப்பல் இந்த மாதிரி ஆகும். அந்த அடிமையை கண்டுபிடிச்சு நாங்க கடல்ல தூக்கி எரிஞ்சிருவோம், இது எங்க பழக்கம் அப்படின்னு கப்பல்ல உள்ளவங்க போற முதலாளிகள் சொன்னாங்க. யாரு தப்பி வந்த அடிமை இந்த கூட்டத்தில் எப்படி கண்டுபிடிக்கிறது? அதுக்கு நாங்கள் சீட்டு குலுக்கி போடுவோம்னு சொல்லிட்டு மொத்த பேரையும் சேர்த்து சீட்டு குலுக்கி போட்டாங்க. போட்டா கரெக்டாக இவர் பேர் விழுந்துருச்சு. யூனுஸ் நபியுடைய பேர் விழுந்த உடனே எல்லாரும் சொன்னாங்க, இவர் நல்ல ஆளு, இன்னொரு தடவை சீட்டு குலுக்கி போடுங்களேன், இவர் அந்த மாதிரி ஆளாலாம் இருக்க மாட்டாரு அப்படின்னு சொன்ன உடனே ரெண்டாவது தடவை சீட்டு, மூணாவது தடவை சீட்டு, மூணு தடவையும் இவர் பேர் தான் விழுந்துருச்சு. பொதுவாக ஒரு விஷயத்தை சீட்டு குலுக்கி போடுறதா இருந்தால் சரீரத்தில் சட்டம் இருக்குது, குலுக்கி போடலாம். ஒரு விஷயத்தை வந்து நமக்கு வந்து இஸ்திகாரா பண்றோம், தெளிவாக மாட்டேங்குது. நான் ஒரு வரலாறு சொல்லும் போது அதுல இருந்து சரீரத்தினுடைய மசாயில வழங்கணுங்கிறதுக்காக சொல்றேன். சில நேரங்களில் குழப்பமா இருக்கும், செய்யலாமா வேண்டாமா, போகலாமா வேண்டாமா, ஆரம்பிக்கலாமா வேண்டாமா, இப்படிங்கிறதுக்கு மார்க்கம் வந்து என்ன செய்யுது, ஒரு மூணு வழியை கொடுக்குது. ஒன்று, இஸ்திகாரா பண்ணுங்க அல்லாட்ட. ரெண்டாவது இஸ்திஷாரா, பெரியவங்கள்ட்ட மற்றவங்கள்ட்ட சம்மந்தப்பட்டவங்கள்ட்ட மஷூரா பண்ணுங்க, இது ரெண்டாவது. அதுலேயும் உங்களுக்கு தெளிவு கிடைக்கலையா, மூணாவது சீட்டு குலுக்கி போடுற ஒரு ஷரியத்து மார்க்க அனுமதிக்குது. சீட்டு குலுக்கி போட்டு ஒரு தடவை போடலாம், ரெண்டு தடவை போடலாம், மூணு தடவை வரைக்கும் போடுறதுக்கு மார்க்க அனுமதி இருக்கு. ஒரு தடவை விழுந்துருச்சு அப்போ கூட என்ன மனுஷன் தானே, நப்சு தானே, சரி இன்னொரு தடவை போட்டு பார்ப்போம், மார்க்க அனுமதிக்குது. மூணாவது தடவை போட்டு பார்ப்போம், மூணு தடவை வரைக்கும் போட்டாங்க, மூணு தடவையும் இவர் பேர் வந்துச்சு. அவர் சொல்லிட்டாரு, நான் தான் அப்துல் ஆபிக். ஆனா அப்துல் ஆபிக் தப்பி வந்த அடிமை நான் தான், அந்த எஜமானனுடைய சொல்லு கேட்காம தப்பி வந்துட்டேன், நீங்க யாரும் என்னை தூக்கி போட வேண்டாம், நானே விழுந்தரேன்னு சொல்லிட்டு கப்பல்ல இருந்து அப்படியே பாஞ்சாரு, விழ ஆரம்பிச்சாரு. கரெக்டா மீன் வாயை பிளந்துட்டு ரெடியா நிக்குது. மனுஷன் விழும்போது ஒரு துவாவோட விழுந்துட்டாரு, லா இலாஹ இல்லா அந்த சுபஹானக இன்னி குந்து மினல் ஸாலிமீன். அந்த துவா எப்படி அவருக்கு ஞாபகம் வந்துச்சுன்னு தெரியல. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், இது இப்போ அவசரத்துல பதட்டத்துல பயத்துல வந்த துவா கிடையாது. நம்மளாம் என்ன செய்வோம்னா ஒரு கஷ்டம் வந்தா மட்டும் உடனே துவாவை என்ன செஞ்சிருவோம், துவாவா ஓதிக்கிட்டு இருப்போம். நிற்கும் போது துவா, நடக்கும் போது துவா, புதுசு புதுசா துவாலாம் கண்டுபிடிச்சு அப்பதான் அந்த துவாலாம் ஞாபகத்துக்கு வரும். எப்பயோ கேட்டிருப்பாரு, அந்த துவாலாம் இப்பதான் கஷ்டத்துல ஞாபகத்துக்கு வரும், எப்படியாவது இதுல இருந்து வெளியே வந்துடணுமே அப்படின்னு. ஆனா அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றா, இவர் இப்ப கண்டுபிடிச்சு ஓதுற துவா இல்ல, ஏற்கனவே இந்த தஸ்பீக ஓதுற பழக்கம் அவருக்கு இருந்துச்சாம். அந்த பழக்கம் மட்டும் இல்லாம இப்ப மட்டும் ஓதிட்டு விழுந்தாருன்னா மீனுக்கு இரையாயிருப்பாருன்றாங்க. கபர் வரைக்கும் அவர் கபருக்குள் எதுன்னா மீன் வயிறுன்ட்டான். இந்த தஸ்பீகை சொல்லிட்டு விழுந்தார் இல்லையா, லா இலாஹ இல்லா அந்த சுப்ஹானக இன்னி குந்து மினல் ஸாலிமீன், யா அல்லாஹ் உன்னை தவிர நாயன் இல்லை, நீ பரிசுத்தமானவன், நான் அநியாயக்காரன். அழகான துவாங்க. எப்படித்தான் அந்த துவாவை கண்டுபிடிச்சு சொன்னாங்கன்னு தெரியல. இத்தனை வருஷத்துக்கு பின்னாலேயும் அல்லாஹ் குர்ஆன்ல கியாமத்து வரைக்கும் அந்த துவாவை அல்லாஹ் பதிவு செஞ்சுட்டான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, லம் யதஅ முஸ்லிமுன் பிஹா, ஒரு முஸ்லிம் நெருக்கடியில இந்த துவாவை ஓதுனா அல்லாஹ் அந்த துவாவை அவன் நெருக்கடியை அல்லாஹ் நீக்காம இருக்கிறது இல்லைன்னா அது சத்தியமானதுங்க. ஏன்னா இந்த துவாவுக்கு பின்னால் அல்லாஹ் என்ன சொன்னா தெரியுமா, இந்த துவாவை ஓதுனதுனால ஃபஸ்தஜப்னா, நாம அவரை காப்பாத்தணும், வனஜ்ஜைனாஹு மினல் கம்மு, அந்த கவலையிலிருந்து அவரை காப்பாற்றணும். அவரை மட்டுமல்ல, கதாலிக்க நுஞ்சில் மோமினின், மோமின்களை உங்க எல்லாரையும் நம்ம காப்பாற்றுவோம் அந்த துவாவை வச்சுங்கிறாங்க. அதையும் சேர்த்து சொல்றான் பாருங்க. இல்ல அவருக்கான துவா மட்டும் நினைச்சிடக்கூடாது இல்லையா, மோமின்கள் எல்லாத்தையும் நம்ம காப்பாத்துவோங்க. அவர் விழுந்தவுடனே அல்லாஹ் சொல்லிட்டான், மீனுக்கு அவர் சதையை நீ சாப்பிடக்கூடாது, அவர் எலும்புல டேமேஜ் ஆகக்கூடாது. மீனுக்கு அல்லாஹ் போட்ட உத்தரவு. அது வாகனமா மாறிச்சு, அவரை வயிற்றுக்குள்ள வச்சு அப்படியே சுத்துச்சு. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், 40 நாட்கள் அப்படியே சுத்திட்டே வந்து கடைசியில கொண்டு வந்து துப்பிடுச்சு, நோயாளி ஆயிட்டாரு. அங்க ஒரு மரத்தை அல்லாஹ் ஏற்பாடு செஞ்சான், மரத்து நிழல்ல ஒரு தீவுல வந்து மாட்டினாரு. மர நிழல்ல இருந்து அப்படியே உடல் ஆரோக்கியமாயி ஆரோக்கியமாயி மறுபடியும் அந்த ஊருக்கு நபியாக வரார். நான் வரலாறு நீட்ட விரும்பல, ரொம்ப ஷார்ட்டா நான் இவ்வளோ ரொம்ப ஷார்ட்டா சொல்லியிருக்கிறேன், படிக்கணும். திருப்பி வந்தார். என்ன ஆச்சரியம்னா, ஊர் அழியணுமா இல்லையா, ஊர் பிரகாசமா இருக்கும். அதே ஊருக்கு வராரு, எல்லா மக்களும் அல்லாஹ் கலிமா சொல்லி எல்லாமே முஸ்லீமா இருக்கிறாங்க. இவரை வெளியே அனுப்பிட்டு இவர் வெளியே போயிட்டாரு. அல்லாஹ் என்ன காட்டினா தெரியுமா? பொதுவா அல்லாஹ்வுக்கு ஒரு சட்டம் இருக்குது. என்னன்னா, நான் இன்னைக்கு ஜும்மால கூட சொன்னேன், அதாப பார்க்கிற வரைக்கும் தான் ஈமான் கொண்டா தௌபா செஞ்சா அல்லாஹ் ஏத்துக்கிடுவான். அதாப பார்த்த பின்னால நான் ஈமான் கொள்றேன் தௌபா செய்யறேன் அப்படின்னு அல்லாஹ் ஏத்துக்க மாட்டான். கண்ணுக்கு முன்னால் அல்லாஹ் காட்டிட்டான் வைங்க, அதான் அவங்களுக்கு அதாப் இறங்கிடுச்சான் வானத்துல இருந்து இறங்கி எல்லாருமே அதை பார்த்துட்டாங்க. உடனே ஊர்க்காரங்க பூரா ஒன்னா சேர்ந்து வந்து நம்ம அல்லாஹ்ட்ட தௌபா செஞ்சு கலிமா சொல்லின்னு ஊரே கலிமா சொல்லு.
இதுவரைக்கும் எந்த நபியும் அந்த சமுதாயம் ஒரு ஆள் கூட மிஸ் பண்ணாம கலிமா சொன்ன எந்த நபியினுடைய சமுதாயம் கிடையாது. யூனுஸ் நபி மட்டும்தான். 1,00,000 பேர்கள் கலிமா சொல்லி டோட்டலா முஸ்லீமா மாறிட்டாங்க. இவர் உள்ள போறாரு, ஊரே இஸ்லாமா இருக்கும், ஊரே முஸ்லீம்களா இருக்கும். அல்லாஹ் தஆலா ஒரு விஷயத்தை தெளிவாக காட்டினான். என்னுடைய ரஹ்மத்தும் கிருபையும் கடைசி நிமிஷம் வரைக்கும் இதுதான் என் சட்டம் என்ற நியதி கூட கிடையாது, அதையும் கூட நான் மக்களுக்காக உடைப்பேன். அதாவ பார்த்து விளிம்புல போனதற்கு பின்னால கூட கலிமா சொன்ன அவன் கூட்டம், யூனுஸ் நபியினுடைய கூட்டம், நான் கபூல் செஞ்சுட்டேன். அப்ப அல்லாஹ் புரிய வைக்கிறான், கடைசி நிமிஷம் வரைக்கும் நீங்க நம்பிக்கையோடு அந்த மக்கள்கிட்ட இருந்திருக்கணுமா இல்லையா, போராடி இருக்கணுமா இல்லையா? கடைசி நிமிஷம் வரைக்கும் அதாவது வரணும்னு நான் வாக்கு கொடுத்துட்டேன், ஆனா அப்ப கூட நீங்க அந்த மக்களை திருத்திருக்கலாமா இல்லையா? ஏன் திருத்த மாட்டான்? திருத்தலாமா இல்லையா? ஒரு மணி பொழுதுல கடைசி நிமிஷத்துல அவன் திருந்திட்டான். 72 மணி நேரம் அதிகம் தான் அவனுக்கு, 72 மணி நேரம் அதிகம் தான். அல்லாஹ் இந்த உம்மத்திற்கு தௌபாவுக்கான வாசலை வழிய அல்லாஹ் சக்கராத்து வரைக்கும் அல்லாஹ் நீடிச்சு வச்சிருக்கான். சக்கராத்துல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஒரு மூமினுடைய ரூஹு பெருவிரல்ல இருந்து வந்து தொண்டைக்குழி வரைக்கும் வந்துடுச்சு. அப்போ வரைக்கும் அவன் கலிமா சொல்லலை, அப்போ வரைக்கும் அவன் தௌபா செய்யலை. தொண்டைக்குழியிலிருந்து ரூஹு வெளியே வரப்போகுது, அவனால தௌபா சொல்ல முடியல நாவால. ஆனா கல்புல திருந்திட்டேன்னு நினைச்சு ஒரு சொட்டு கண்ணீர் வடிச்சிட்டான், நான் தௌபாவை ஏத்துக்கிட்டேன். இந்த உம்மத்துக்கு தரப்பட்ட தௌபாவினுடைய வாசல். கண்ணியமிக்க மேலான பெருமக்களை, வரலாற்றிலிருந்து பாடங்களையும் படிப்பினைகளையும் வாழ்க்கையில் எடுத்து நடக்க அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. பிஹக்கி சய்யிதினா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம தகப்பல் மின்னா ஸலாத்தனா வஸியாமனா வகியாமனா வருக்கூஅனா வசுஜூதனா வதலர்ருஅனா வதഖஷ்ஷுஅனா وتمم تقصير أعمالنا وتجاوز عنا سيئاتنا وتوفنا مع الأبرار. وصلى الله وسلم على سيدنا محمد وآله وصحبه أجمعين. الحمد لله رب العالمين. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد يا رب صل عليه وسلم. العالمين.